நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வரலாற்றுல முதல் முறையாக சுதந்திர எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டுப்பாளையத்திற்கு முதல் முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை சேர்ப்பது முதல் முறையாக வந்திருக்கிறார்கள் சகோதரர்களே நம்முடைய பிரதமர் முறையில பிரதமர் அவர்களுக்கு முன்னிலையில் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்வது தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க நாங்கள் உங்களப்போம் மேட்டுப்பாளையம் கோவை ரயில் இரும்பு பாதையை இரட்டை வழி பாதியாக மாற்றிய கொடுப்போம் கருவேப்பிலைக்கு புவிசார் கொடுத்தே தீருவோம் காட்டுப்பன்றி தொல்லையிலிருந்து விவசாயத்தை காக்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் பாண்டியாறு புன்னம்புலா பவானி ஆற்றுடன் இணைக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் திமுக ஆட்சி பொதுப்பேற்றதில் இருந்தே பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த அவல நிலையை போக்க நம்முடைய சமூக நீதி காவலர் நம்முடைய மோடி ஐயா அவர்கள் நம்மளுடைய மேட்டுப்பாளையத்திற்கு வந்திருக்கிறார் திமுக அரசாங்கம் போதையை தமிழ்நாடு சீரழித்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கத்தின் மெத்தனத்தால் இன்று அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஊழல்தான் திமுக அரசினுடைய உயிர் மூச்சாக இருக்கிறது இதற்கெல்லாம் உரிய பாடத்தை சொல்ல நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள் அவர்களை நம்முடைய நீலகிரி பாராளுமன்ற ஒவ்வொரு மக்களுடைய சார்பாகவும் ஒவ்வொருடைய சார்பாகவும் வருக வருக என அன்பாடு வரவேற்கிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்